ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, லாஸ்ட்டாக நம்ம சொல்லும் பொருளும் தான் லைவ் டெஸ்ட் போட்டுட்ருக்கோம். அதாவது சொல்லும் பொருளும் நம்ம TNPSC போர்ஷனில் ஒரு அதாவது சிலபஸில் ஒரு போர்ஷனாக இருக்குது. அதில் இந்த வீடியோவில் 6th, 7th and 10th சொல்லும் பொருளும் பார்க்க போகிறோம். நீங்கள் ஏற்கனவே லைவ் அட்டன் பண்ணீங்க அப்படின்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஒருவேளை லைவ் அட்டன் பண்ணலை அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் ஒன், ஊக்கிவிடும் என்ற சொல்லின் பொருள். இதோடைய ஊக்கிவிடும் அப்படின்றது மேம்படுத்தும். குறி என்ற சொல்லின் பொருள் குறிக்கோள். விரதம் என்ற சொல்லின் பொருள் அது ஒரு வழிமுறை. நம்மளுடைய முன்னோர்கள் எதை எப்படி பின்பற்றினாங்களோ அப்படியே நாமளும் பின்பற்றுறது. பொழிகிற என்ற சொல்லின் பொருள் தருகிற, தருகின்ற. நெக்ஸ்ட்டு ஒப்புமை என்ற சொல்லின் பொருள். ஒப்புமை அப்படின்னாலே அது இணை அப்படின்னு நமக்கு தெரியும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா முகில் என்ற சொல்லின் பொருள். முகில் அப்படின்றது மேகம். அற்புதம் என்ற சொல்லின் பொருள் மகிழ்ச்சி. உபகாரி என்ற சொல்லின் பொருள் வள்ளல். ஈன்று, ஈன்று அப்படின்றதுடைய கரெக்டான மீனிங் வந்து கொடுத்து, ஒரு பொருளை கொடுக்கறது. பட் நான் ஆப்ஷனில் வழங்கி, கொடுத்து, தந்து, அதாவது அதோடைய பொருள் தர வேறு வேறு சொற்களை இங்கே யூஸ் பண்ணி அனைத்தும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வச்சுருந்தேன். பட் கொடுத்து அப்படின்றது எக்ஸாக்டான மீனிங். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா களித்திட, களித்திட அப்படின்றது மகிழ்ந்திட. களிப்பு அப்படின்றாலே சந்தோஷம். கொம்பு என்ற சொல்லின் பொருள் கிளை. நச்சரவம் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நச்சு அப்படின்னா விஷம், அரவம் அப்படின்னா பாம்பு. அப்போது விஷமுள்ள பாம்பு அப்படின்றது பொருள். அதிமதுரம் என்ற சொல்லின் பொருள் இது வந்து மிகுந்த சுவை அப்படின்ற பொருளை தரும். விடுதி என்ற சொல்லின் பொருள் தங்குமிடம். பரவசம் அப்படின்னா மகிழ்ச்சி பெருக்கு. துஷ்டி கேட்டல் அப்படின்னா துக்கம் விசாரித்தல். சிற்றில், இல் அப்படின்றது வந்து வீடு, சரிங்களா? இல் அப்படின்னா வீடு, சிற்றில்னா சிறிய வீடு. அப்போது சிறு வீடு அப்படின்றது பொருள் தரும். யாண்டு அந்த புலி தங்கிய குகையில் வந்து வரும். என் மகன் யாண்டு உளனோ என வினவுவதி அப்படின்னு சொல்லிட்டு யாண்டு அப்படின்னா எங்க அப்படின்ற பொருளை கொடுக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஈன்ற வயிறு அப்படின்றது பெற்றெடுத்த வயிறு அப்படின்ற பொருளை கொடுக்குது. 21 என்னன்னா சூரன் அப்படின்ற சொல்லின் பொருள் வந்து வீரன். வாரணம் அப்படின்னாலே நமக்கு தெரியும், வாரணம் அப்படின்னா அதோடைய பொருள் வந்து யானை. நெக்ஸ்ட் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா பொக்கிஷம் என்ற சொல்லின் பொருள் அது வந்து புதையல், ஓகேங்களா? பரி அப்படின்ற சொல்லின் பொருள் குதிரை.
சாஸ்தி அப்படின்றதுடைய எக்ஸாக்ட் மீனிங் வந்து மிகுதி. அதுக்கு ரிலேட்டடான வேர்ட்ஸ் தான் வந்து இந்த இடத்துல ஆப்ஷனாக கொடுத்துருக்கேன். நிறைய, அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு. சிங்காரம் என்ற சொல்லின் பொருள் அழகு. அடுத்து விஸ்தாரம். விஸ்தாரம்னா ஒரு பெரிய பரப்பு, ஓகேங்களா? அதை தான் வந்து விஸ்தாரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். நெக்ஸ்ட் மதலை என்ற சொல்லின் பொருள் தூண். சென்னி என்ற சொல்லின் பொருள் உச்சி. அழுவம் என்ற சொல்லின் பொருள், அழுவம் அப்படின்றது கடல். வங்கம் அப்படின்றது தான் கப்பல் நினைக்கிறேன். ஆமாம். உரு என்ற சொல்லின் பொருள் உருவம். அடுத்து பார்த்தீங்கன்னா எல் என்பது பகல். இப்போ நம்ம இந்த நிலம் பொழுதுல ஏற்பாடுன்னு சொல்லி படிச்சிருப்போம்ல, அதில் இந்த எல் அப்படின்றது வந்து சூரியனை குறிக்கிற ஒரு சொல். அடுத்து வெற்பு என்ற சொல்லின் பொருள் மலை. நிகர் என்ற சொல்லின் பொருள் வந்து சமம், ஈக்குவலாக இருக்குது அப்படின்றது தான் நிகர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். நெடி என்ற சொல்லின் பொருள் நாற்றம். நெடி, ஒரு மாதிரி நெடி ஏறுது அப்படி சொல்லி சொல்லுவோம்ல, அந்த நாற்றம், அதுதான் வந்து நெடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அடுத்து பூரிப்பு என்ற சொல்லின் பொருள், அது வந்து ஒரு வகையான மகிழ்ச்சி, மகிழ்ச்சியை தான் பூரிப்பு. மேனி என்ற சொல்லின் பொருள் உடல். அடுத்து வறந்திருந்த, அதாவது வறண்டிருந்த, அதுதான் வந்து வறந்திருந்த அப்படின்ட்டு ஆயிருக்கு. கழலுதல் அப்படின்றதுடைய பொருள் வந்து உதிர்தல். அடுத்து தகலி என்ற சொல்லின் பொருள், இங்கே வந்து அந்த குலசேகர ஆழ்வாருடைய ஒரு பாட்டு வரும், வானகமே தகலியாக அப்படின்னு சொல்லிட்டு. அதான் அந்த பூமியவே வந்து விளக்காகவும் கடலை வந்து நெய்யாகவும் வச்சு நாங்கள் விளக்கேற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் இருக்கும். அந்த பாடலில் வரும். வித்து என்ற சொல்லின் பொருள், வித்து அப்படின்னா விதை, ஈன அப்படின்னா பெற்ற, ஈனுதல் ஈன்றெடுத்தல் அப்படின்னா பெற்றெடுத்தல், பெறுதல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மீனிங்கில் வரும். வன் சொல் என்பது கடுஞ்சொல், வன்மையான சொல். சாந்தம் என்ற சொல்லின் பொருள், சாந்தம் அப்படின்னா அமைதியாக இருக்கிறது. மகத்துவம் அப்படின்றது சிறப்பு. தத்துவம் என்ற சொல்லின் பொருள், தத்துவம் அப்படின்றது உண்மை, உண்மையை தான் வந்து தத்துவமாக நம்ம ஆக்குவோம். துய்ப்பது அப்படின்றது தருதல். மேவலால் வேண்டுதலால். நெக்ஸ்ட்டு லயத்துடன் அப்படின்றது சீராக.
மயலுறுத்து அப்படின்றது மயங்கசை. அடுத்து பார்த்தீங்கன்னா நேமி என்ற சொல்லின் பொருள் சக்கரம். கோடு அப்படின்றது இந்த இடத்துல மலையை குறிக்கிற ஒரு சொல். நறுவி அப்படின்றது வீணா மலர்கள், நறுமணமுடைய மலர்கள். தூவி அப்படின்றது தூவி தான், அதுதான் அங்கே தூயி அப்படின்ட்டு ஆயிருக்கு. விருச்சி அப்படின்றது நல்ல சொல்ல கேட்கறது. சுவல் தோல். அசையி அப்படின்றது இலைப்பாரி. அதுக்கப்புறமா அல்கி என்ற சொல்லின் பொருள், அல்கினா தங்கி. கடும்பு என்பது சுற்றம், அங்கே சுற்றி இருக்கிறது. நரலும் என்ற சொல்லின் பொருள், நரலும் அப்படின்னா அலரும். ஆரி அப்படின்றது அருமை என்ற சொல்லின் பொருள். அடுத்து பார்த்தீங்கன்னா படுகர் என்ற சொல்லின் பொருள் பள்ளம். வயிரம் அப்படின்னா கூத்தர்கள், வயிரியம் அப்படின்றது. பொம்மல் அப்படின்றது சோறு. அடுத்து மாளாத, தீராத. விசும்பு அப்படின்றது வானம், இதுவே அது அசும்பு அப்படின்ட்டு வந்துச்சுன்னா அது நிலம். ஊழி அப்படின்றது யுகம், நீண்டதொரு காலப்பகுதி, பல காலம், யுகம், இது எல்லாத்துக்கும் ஒரே மீனிங் தான். ஓகேங்களா? தன்பெயல் அப்படின்னு இந்த இன்னு வந்துச்சு அப்படின்னா அது குளிர்ந்த, தன்மையான அப்படின்ற பொருள் தருது. குளிர்ந்த மழை அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். பீடு அப்படின்றது பீடு சிறப்பு. மாயம் அப்படின்றது இந்த இடத்துல விளையாட்டை குறிக்கும். அப்புறமா தார் என்ற சொல்லின் பொருள், தார் அப்படின்றது இந்த இடத்துல மாலையை குறிக்கிற பொருள். முனிவு என்ற சொல்லின் பொருள் சினம். அடுத்து தமர் என்ற சொல்லின் பொருள் உறவினர்கள். அடுத்து நுவன்ற என்ற சொல்லின் பொருள், இதுக்கான ஆப்ஷன் இங்கே இருக்கு. நுவன்ற அப்படின்னா சொல்லிய. பண்டி என்ற சொல்லின் பொருள் வயிறு. அடுத்து அசும்பிய அப்படின்னா ஒளி வீசுகின்ற. நெக்ஸ்ட்டு சுண்ணம் அப்படின்றது நறுமண பொடி. அடுத்து பார்த்தீங்கன்னா காருகர் அப்படின்னா யாரு அப்படின்னா நெய்பவர், இவங்க தான் காருகர். தூசு, இந்த இடத்துல தூசு அப்படின்ற சொல் பட்டு குறிக்குது. துகிர் அப்படின்றது, துகிர்ன்றது முத்தா பவளமா? யாருக்காவது தெரிஞ்சதுன்னா கமெண்ட்ல போடுங்க. துகிர் அப்படின்றது பவளம் இல்லைன்னா முத்து, ரெண்டுத்துல ஏதோ ஒன்று. எனக்கு எப்போவுமே இந்த டவுட் வரும் துகிர் அப்படின்ற இடத்துல. வெறுக்கை என்ற சொல்லின் பொருள் சூழ்ச்சி. யாக்கை அப்படின்னா உடல், நமக்கு எல்லாருக்குமே அது தெரியும். நெக்ஸ்ட்டு பிணித்து அப்படின்ற சொல்லின் பொருள் கட்டி. வாய்த்த அப்படின்னா இடைத்த.
தயங்கி அப்படின்ற சொல் இந்த இடத்துல விலகிய குறிக்குது. காய்ந்தேன் என்ற சொல்லுக்கு பொருள் வருந்தினேன். புழை அப்படின்னா துளை. கான் என்ற சொல்லின் பொருள் காடு. தேம்ப என்ற சொல்லின் பொருள் வாட. ஓர்ந்து அப்படின்னா நினைத்து. கடிந்து அப்படின்னா விலக்கி. நிறைய ஏதான் செட் பண்ணிடுறேன் நான். உவமணி அப்படின்ற சொல்லின் பொருள் மணமலர். படலை என்ற சொல்லின் பொருள், படலை அப்படின்றது மாலை நினைக்கிறேன். மாலையா நோயா தெரியல. ஆக்சுவலாக எனக்கே இது ரிவிஷன் போல தான். யாருக்காவது அதுக்கு ஆன்சர் தெரிஞ்சுன்னா கமெண்ட்ல போடுங்க. துணர் அப்படின்றது மலர்கள். நெக்ஸ்ட்டு இதுலேருந்து 6th start ஆகிடுது. 6th maximum எல்லாருக்கும் ஈஸியாக பார்த்தோன்னே புரிகிற மாதிரி தெரிகிற மாதிரின்ற மாதிரி தான் ஆன்சர்ஸ் இருக்கனால டைரக்ட் ஆன்சர்ஸ் தான் போட்டேன். சமூகம் அப்படின்ற சொல்லின் பொருள் மக்கள் குழு. சித்தம் என்ற சொல்லின் பொருள் உள்ளம். நெக்ஸ்ட்டு கதிரவன் எல்லாருக்குமே தெரியும் அப்படின்னா சூரியன், அது ஞாயிறு அப்படின்னு சொல்லிட்டு. நாமநீர் அப்படின்றது அச்சம் தரும் கடல். அதுக்கப்புறம் எல்லாமே ஈஸியாக இருக்குது அப்படின்றனால டைரக்ட் ஆன்சர்ஸ் தான் போட்டிருக்கேன். இயன்றவரை என்ற சொல்லின் பொருள் முடிந்தவரை. ஒருமித்து அப்படின்னா ஒன்றுபட்டு. ஔடதம் மருந்து. மாசற அப்படின்னா குற்றம் இல்லாமல், மாசு அற அப்படின்ட்டு அர்த்தம். சீர்தூக்கின் அப்படின்னா ஒப்பிட்டு ஆராய்ந்தால். தேசம் என்ற சொல்லின் பொருள் நாடு. அஞ்சினர் என்றால் பயந்தனர். கருணை என்ற சொல்லின் பொருள் இரக்கம். வீழும், அதாவது விழும் தான் இங்கே வீழும் ஆயிருக்கு. ஆகாது அப்படின்றது முடியாது. நீள் நிலம் அப்படின்னா பரந்த உலகம். முற்றும் முழுவதும். மாரி மழை. கும்பி அப்படின்னா வயிறு. பூதளம் அப்படின்னா பூமி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பார் அப்படின்னா உலகம். பார், மேதினி, அது மாதிரி நிறைய பார்த்தோம் இப்போ நம்ம இந்த 10th 6th 7த்துக்குள்ளே. தண்டருள் அப்படின்னா குளிர்ந்த கருணை. பனி தொண்டு. கூர் அப்படின்னா மிகுதி. எய்தும் கிடைக்கும். செம்மையர்க்கு அப்படின்னா சான்றோர்க்கு. எல்லாரும் அப்படின்றது எல்லா மக்களும். ஏவல் என்ற சொல்லின் பொருள் தொண்டு. அல்லாமல் அதை தவிர, அது இல்லாமல் அப்படின்னு சொல்லுவோம்ல பேச்சு வழக்கில். பராபரமே அப்படின்னா மேலான பொருளே. கதிர்ச்சுடர் அப்படின்றது கதிரவன் ஒளி. மின்னல் வரினா மின்னல் கோடு, அவ்வளோதான், ஈஸி. அரிச்சுவடினா நமக்கே தெரியும், அகர வரிசை எழுத்துக்கள்.
மல் எடுத்த, மல் அப்படின்னாலே வலிமை அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அப்போ வலிமை பெற்ற. மரம், இந்த ரா வந்ததுன்னா அது வீரத்தை குறிக்கும். சமர் என்ற சொல்லின் பொருள் போர். எக்களிப்பு, களிப்பு அப்படின்னாலே மகிழ்ச்சி அப்படின்னு அர்த்தம். எக்களிப்புன்னா பெரும் மகிழ்ச்சி. நல்கும் அப்படின்னா கொடுக்கும், தரும் அப்படின்ட்டு. களம் அப்படின்னா கப்பல். கழனி வயல் நமக்கு தெரியும். ஆழி கடல் சுலபமானது தான். நந்தவனம் அப்படின்னா பூஞ்சோலை. பண் அப்படின்ற சொல்லின் பொருள் இசை. பார்னா உலகம், கண்டினியூஸாக வருது பாருங்க இந்த பார். இழைத்து அப்படின்னா பதித்து. இப்போ நெக்ஸ்ட் இதுலேருந்து கண்டினியூ பண்ணி 8th and 9th சொல்லும் பொருளும் பார்க்க போகிறோம். இதுக்குள்ளே நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ 8th and 9th அப்படியே கண்டினியூஸாக 100 சொல்லும் பொருளும் பார்க்க போகிறோம். நிறை என்ற சொல்லின் பொருள் முழுமை. அழுக்காறு அப்படின்னா பொறாமை. அழுக்காறு அவா வெகுளி இழுக்காறு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருக்குறள் நம்ம பார்ப்போம்ல, அதில் அழுக்காறுன்ற சொல் வந்து பொறாமை அப்படின்ற சொல்ல குறிக்கிறது. பொறை அப்படின்றது பொறுமை. மதம் என்ற சொல்லின் பொருள் கொள்கை. பொச்சாப்பு அப்படின்றது சோர்வு. இகழ் என்ற சொல்லின் பொருள் பகை. மயல் என்ற சொல்லின் பொருள் விருப்பம். மன்னும் அப்படின்னா எப்போதுமே நிலை பெற்ற. ஓர்ப்பு அப்படின்றது ஆராய்ந்து தெளிதல். நிரந்தரம் அப்படின்னா எப்போவுமே, அதாவது எக்ஸாக்ட் மீனிங் வந்து எப்பொழுதும் அப்படின்றது. மற்ற எல்லாமே வந்து காலம் முழுமையும் இது எல்லாமே அந்த பொருள் தான். பட் கரெக்டான மீனிங் எப்போதும் அப்படின்றது. வன்மொழி அப்படின்னா வளமை மிக்க மொழி. வைப்பு அப்படின்றது நிலப்பகுதியை இந்த இடத்துல குறிக்குது. இசை என்ற சொல்லின் பொருள் புகழ். விசும்பு வானம். இப்போ தான் நம்ம நிறைய பார்த்துட்டே வந்தோம்ல, ஒரு ஒரு இதில் ஒரு ஒரு மீனிங் புதுசு புதுசாக கொடுத்துருக்காங்க. திரிதல் அப்படின்றது வேறாதல், ஒரு ஒரு விஷயம் வேறு விஷயமா ஆகிறது திரிதல். மரபு என்ற சொல்லின் பொருள் வழக்கம். வழாமை அப்படின்றது தவறாமை. முழவு அப்படின்றது இந்த இடத்துல இசைக்கருவியை குறிக்கிறது. செஞ்சொல் அப்படின்னா திருந்திய சொல். இந்த நன்சை புன்சை இதுக்கெல்லாம் வந்து நமக்கு மோஸ்ட்லி மீனிங் தெரிஞ்சிருக்குன்றனால டைரக்ட் மீனிங் அப்படியே போட்டிருக்கேன். நன்சை அப்படின்னா நீர் வளத்தோடு பயிர் விளையும் நிலம். புன்சை அப்படின்றது குறைந்த நீரால் பயிர் விளையும் நிலம். வல்லை பாட்டு அப்படின்னும் போது இந்த பெண்கள் பாடுற பாட்டு, நெல் குத்தும் போது அந்த களைப்பு தெரியக்கூடாது அப்படின்றதுக்காக பாடுவாங்க. சம்பிரமுடன் அப்படின்னா முறையாக. சேகரம் அப்படின்ற சொல்லின் பொருள் மிகுதி. விண்ணம் அப்படின்னா சேதம். உவசமம் அப்படின்றது அடங்கி இருத்தல்.
நெக்ஸ்ட்டு ஓர்தல்ன்றது நல்லறிவு. திரியோக மருந்து, திரினா மூன்றுப்பா, யோக மருந்து மூன்று யோக மருந்து. தெளிவு அப்படின்றது ஒரு விஷயம் தெளிவாக நமக்கு தெரியும். நற்காட்சி. பிணினா துன்பம், நோய், ரெண்டு பொருள் தரும். வையம் அப்படின்றது உலகம். நித்தம் அப்படின்ற சொல்லின் பொருள் நாள்தோறும். மட்டு அப்படின்னா அளவு. முற்ற என ஒளிர. கலன்னா அணிகலன். தடம்ன்ற அடையாளம். பழவை, இந்த வை அப்படின்றதோடைய பொருள் வந்து மூங்கில். அப்போது முதிர்ந்த மூங்கில், பழமையான மூங்கில். முரலும்னா முழங்கும். வேழம் அப்படின்றது யானையை குறிக்கிற இன்னொரு ஒரு சொல். அலர்ந்தவர், அளந்தவர்னா வறியவர். நோன்றல் என்ற சொல்லின் பொருள் பொறுத்தல். போற்றார் அண்ணா நண்பர். பொறைனா பொறுமை, ப்ரீவியஸாக பார்த்தோம்ல அதே தான். எஞ்சாமை, எஞ்சாம இருக்கு, மிச்சமாகாம இருக்கு, அப்போ குறைவின்றி. வைகுகனா தங்குக. வெறியி என்ற சொல்லின் பொருள் அஞ்சி. யானர் அப்படின்ற சொல்லின் பொருள் புது வருவாய். கரி, அப்போ வேழம் ஒன்று பார்த்தோம், இங்கே கரி அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு பொருள் பார்க்குறோம், யானையை குறிக்கிற இன்னொரு ஒரு சொல். அருவம் அப்படின்னா தமிழர். மரளி அப்படின்னா காலன், காலன்னா யமன் சொல்லுவோம்ல. இறைஞ்சினர்னா வணங்கினர். ஜீவன்னா உயிர். வையம் உலகம். மேதினி நிறைய பார்த்தோம், பார். அப்புறமா இப்போ இன்னொன்று ஒன்று பார்த்தோம், திருப்பி வையம்னு இன்னொரு ஒரு சொல் பார்க்குறோம். சத்தியம் உண்மை. சபதம் அப்படின்றது சூளுரை. ஆனந்த தரிசனம் அப்படின்னா மகிழ்வான காட்சி. மோகித்து விரும்பி. நமன் அப்படின்னா யமன். காலன் நமன் இதெல்லாம் யமனை குறிக்கிற சொல். நாணமே அப்படின்னா கூசாமல். சித்தம் என்ற சொல்லின் பொருள் உள்ளம். இது சிக்ஸ்த்துலேயும் பார்த்தோம், இப்போ நம்ம எயித்து நைன்த்துலேயும் பார்க்குறோம். யா அப்படின்றது ஒரு வகையான மரம். நசை அப்படின்னா விருப்பம். இந்த இடத்துல ஈ வந்தது, நசை ஈனா விரும்பி. நல்கல் என்ற சொல்லின் பொருள் வழங்குதல். கமுகு பாக்கு, இது நம்ம 10thலேயும் பார்த்துருக்கோம். புரிசை அப்படின்னா மதில். மா கால் என்ற சொல்லின் பொருள் பெருங்காற்று. நியமம்னா அங்காடி. அணங்கு என்ற சொல்லின் பொருள் தெய்வம். அல்லல் என்ற சொல்லின் பொருள் சோறு. நெற்றி அப்படின்னா உச்சியை குறிக்கிறது. மடுத்துனா பாய்ந்து. இரிய அப்படின்னா ஓட. மால்வரை அப்படின்னா பெரிய மலை. வறுக்கை அப்படின்றது பழாப்பழம். இது நான் நேற்று லைவ்லேயே சொல்லியிருந்தேன், இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இசை புகழ், கழனி வயல், நற்றவம் பெருந்தவம், இதெல்லாம் நம்ம ரெகுலராக பார்க்குறது தான். தாமம் என்ற சொல்லின் பொருள் மாலை. துவரை அப்படின்னா பவளம்.
நம்ம ப்ரீவியஸாக பார்த்தோம்னா துகிரன்னு இன்னொன்று துவரை. முருகு அப்படின்னா தேன். நார்வனா முளைப்ப. யாண்டும் எப்பொழுதும். செற்றம் என்ற சொல்லின் பொருள் உழைப்பு. யாக்கைனா உடம்பு, இப்போ தான் நம்ம பார்த்தோம். வாவி என்ற சொல்லின் பொருள் பொய்கை. தரளம்னா முத்து. இன்னும் இந்த இடத்துல இன்னொரு ஒரு டிஃப்ரெண்ட்டான வார்த்தை. நெக்ஸ்ட்டு கழை கரும்பு. கானா சோலை. கோழி அப்படின்னா அரச மரத்தை குறிக்கிற இன்னொரு சொல். சாலம்னா அச்சா மரம். அச்சா மரம் நேற்று லைவ்லேயும் கேட்டிருந்தேன். அச்சா மரம்னா என்ன யாருக்காவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். தமாலம்னா பச்சிலை மரம். பச்சிலைன்னு அப்போ ஒரு நோய் இருந்திருக்கு, அந்த வயிற்று வலி, அதுதான் வந்து, ஓ சாரி, அது பசலை. ஆமாம், அதுக்கு ரிலேட்டடாக தான் வரும். அந்த நோய்க்கான மரமாக இருக்கும் போல். இரும்போந்துனா பருத்த பனை மரம். சந்து சந்தன மரத்தை குறிக்கிறது. நாகம் நாக மரத்தை குறிக்கிறது. காஞ்சி ஆற்று பூவரசு. மிசை என்ற சொல்லின் பொருள் மேல். விசனம்னா கவலை. சிந்தாமணி அப்படின்றது சிதறாத மணி அப்படின்னும் குறிக்கலாம். சீவக சிந்தாமணி அப்படின்ற ரெண்டு பொருள் அந்த இடத்துல குறிக்குது. சிந்து அப்படின்றது ஒரு வகை பாட்டு. இப்போது இந்த வீடியோவில் நம்ம 6th 7th 8th 9th 10th எல்லா கிளாஸில் இருக்க சொல்லும் பொருளும் பார்த்துட்டோம். இந்த வீடியோவுடைய PDF வேணும் அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Tata, bye.